அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தில் இந்த நாளில எஸ்ராவின் புத்தகம் நான்காம் பகுதியை தொடர்ந்து வாசிக்கலாம். எஸ்ராவின் புத்தகம் நான்காம் பகுதி, கோவில் கட்டும் வேலை தடைபட. அடிமைத்தனத்திலிருந்து திரும்பி இருந்த மக்கள் இஸ்ரேலின் கடவுளான ஆண்டவருக்கு கோவில் கட்டுவதை யூதா பென்யமின் குலங்களின் பகைவர் அறிந்தனர். அவர்கள் செருபாபேலையும் குலத்தலைவர்களையும் அணுகி, நாங்களும் உங்களோடு சேர்ந்து கட்டுகிறோம், ஏனெனில் உங்கள் கடவுளுடைய கடவுளையே நாங்களும் உங்களைப் போல வழிபடுகின்றோம். அசிரிய மன்னன் எசர்கத்தோன் எங்களை இங்கு கொண்டு வந்த நாளிலிருந்து அவருக்கே பலி செலுத்தி வருகின்றோம். ஆனால் செருபாபேலும் இயேசுவாவும் இஸ்ரேலின் எஞ்சிய குலத்தலைவர்களும் அவர்களிடம், நீங்களும் நாங்களும் சேர்ந்து எங்கள் கடவுளுக்கு கோவில் கட்ட வேண்டியதில்லை, மாறாக பாரசீக மன்னரான சைரசு எங்களுக்கு கட்டளையிட்டபடி நாங்கள் மட்டுமே இஸ்ரேலரின் கடவுளாகிய ஆண்டவருக்கு கோவில் கட்டுவோம் என்றனர். ஆதலால் அந்நாட்டு மக்கள் யூதாவின் மக்களது கோவில் கட்டும் பணியை தடுத்தனர். அவர்களை அச்சுறுத்தவும் செய்தனர். பாரசீக மன்னரான சைரசு ஆட்சி காலம் தொடங்கி பாரசீக மன்னரான தாரியு ஆட்சி காலம் வரை அரச அலுவலர்களுக்கு கையூட்டு கொடுத்து அவர்களின் திட்டங்களை சீர்குலைக்க தூண்டினர். எருசலேம் புதுப்பிப்பு தடைபடல். அகஸ்வேர் ஆட்சியின் போது அவரது ஆட்சியின் தொடக்கத்திலேயே யூதாவிலும் எருசலேமிலும் குடியிருந்தவர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டு ஒன்று எழுதினர். அர்த்தசாஸ்தாவின் காலத்தில் பிஸ்லாம், மித்ரதாத்து, தாபேல் அவர்களை சார்ந்த மற்றவர்களும் பாரசீக மன்னனான அர்த்தசஸ்தாவிற்கு ஒரு மடல் எழுதினார். அம்மடல் அரமேயத்தில் எழுதப்பட்டிருந்ததால் மொழிபெயர்க்கப்பட வேண்டியிருந்தது. ஆளுநர் ரகுவும் எழுத்தாளரான சிம்சாயும் எருசலேமுக்கு எதிராக அர்த்தசாஸ்தா மன்னருக்கு கீழ்கண்டவாறு ஒரு மடல் எழுதினர். ஆளுநர் ரகும், எழுத்தர் சிம்சாய், அவர்களை சார்ந்த நீதிபதிகள், தூதர், ஆலோசகர், அதிகாரிகள், மேலும் எரேக்கியர், பாபிலோனியர், எலாமித்தியரான சூசா நகரின் மக்கள், மாட்சியும் மேன்மையும் பொருந்திய ஓஸ்னப்பர் அடிமைத்தனத்திற்கு இட்டுச் சென்ற மக்களை சமாரியா நதியின் அக்கறை பகுதியில் ஊர்களிலும் குடியேற்கிற குடியேற்றிய பிற மக்கள் ஆகியோர் எழுதும் மடல். மன்னர் அர்த்தசஸ்தாவுக்கு அனுப்பிய கடிதத்தின் உட்பொருள் இதுவே. நதியின் அக்கறையில் வாழும் உம் பணியாளராகிய மக்கள் அறிவிப்பது, உம்மிடமிருந்து எங்களிடம் வந்த யூதர்கள் எருசலேமுக்கு சென்று கலகம் மிகுந்த தீங்கு நிறைந்த அந்நகரை கட்டுகின்றார்கள், மதில் சுவர்களை கட்டி முடிக்கின்றார்கள், அடித்தளங்களை பழுது பார்க்கின்றார்கள். மேலும் மன்னர் அறிய வேண்டியது, அந்நகர் கட்டுப்படுமானால், அதன் மதில்கள் கட்டி முடிக்கப்படுமானால் அவர்கள் வரியும் தீர்வையும் தரவோ கட்டாய வேலை செய்யவோ மாட்டார்கள். எனவே மன்னருக்குரிய வருமானம் குறையும். நாங்களோ அரண்மனை உப்பை தின்பதாலும் மன்னரின் இழிவை பார்ப்பது முறையற்றது என்பதாலும் நாங்கள் மன்னருக்கு இதை அனுப்பி தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே உம்முடைய முன்னோரின் வரலாற்று ஏடுகளை புரட்டி பார்த்தால் அதில் அந்நகர் கலகம் மிகுந்த அரசர்களுக்கும் மாநிலங்களுக்கும் தீங்கு விளைவிக்கும் என்பதை கண்டுணர்வீர். அதில் தொன்று தொட்டு கலகங்கள் எழுந்துள்ளன. அதன் பொருட்டு அந்நகர் அழிக்கப்பட்டது. ஆகையால் அந்நகர் கட்டுப்படுமா கட்டப்படுமானால், அதன் மதிர் சுவர்கள் கட்டுதல் நிறைவேறுமானால் போ பேராற்றுக்கு அக்கறை பகுதி உமக்கு சொந்தமாகாது என்பதை மன்னருக்கு தெரிவிக்கின்றோம். ஆட்சியாளரான ரகும், எழுத்தாளரான சிம்சாய் அவர்களை சேர்ந்தவர்களுக்கும் சமாரியாவில் வாழ்ந்தவர்களுக்கும் நதிக்கு அக்கறையில் வாழும் மக்களுக்கும் சமாதானம் கூறி மன்னர் அனுப்பிய செய்தி பின்வருமாறு: நீங்கள் எங்களுக்கு அனுப்பிய மடல் என் முன் தெளிவாக வாசிக்கப்பட்டது. எனவே என்னிடமிருந்து ஆணை ஒன்று பிறப்பிக்கப்பட்டு தொன்னூற்று தொன்று தொட்டு அந்நகர் மன்னருக்கு எதிராக எழுந்தது என்றும் குழப்பமும் கிளர்ச்சியும் அதில் இருந்து வந்தது என்றும் கண்டு இருந்து வந்தது என்று கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் எருசலேமில் ஆற்றல் மிக்க அரசர்கள் இருந்திருக்கின்றனர். அவர்கள் பேரா பேராற்றுக்கு அக்கறை பகுதிகளை எல்லாம் ஆட்சி செய்துள்ளனர், வரி மற்றும் ஆயம் வசூலித்தனர் என்று கண்டுபிடிக்கப்பட்டது. எனவே நான் மறு ஆணை பிறப்பிக்கும் வரை அந்நகரை கட்டி எழுப்பாமல் அந்த ஆள்கள் வேலையை நிறுத்துமாறு கட்டளை கொடுங்கள். இதை செய்வதில் கவனக்குறைவாக இருக்க வேண்டாம். மன்னருக்கு தீங்கு வரும் அளவிற்கு தீமையை ஏன் பெருக வேண்டும்? மன்னர் அர்த்தசஸ்தாவின் மடலின் நகல் ரகும் எழுத்தாளரான சிம்சாய் அவர்களை சார்ந்தவர்கள் ஆகியோர் முன் வாசிக்கப்பட்டது. உடனே அவர்கள் எருசலேமில் வாழ்ந்த யூதர்களிடம் சென்று ஆற்றலையும் அதிகாரத்தையும் பயன்படுத்தி வேலையை நிறுத்தும்படி செய்தனர்.
கோவில் வேலை தொடர்தல். எருசலேமில் உள்ள கடவுளின் கோவில் வேலை தடைபட்டு பாரசீக மன்னர் தாரியு ஆட்சியின் இரண்டாம் ஆண்டு வரை நிறுத்தப்பட்டிருந்தது. ஐந்தாம் பகுதியை தொடர்ந்து வாசிக்கலாம். அப்பொழுது இறைவாக்கியர் ஆகாயும் இத்தோ மகன் செகரியாவும் யூதாவிலும் எருசலேமிலிருந்து வந்த வாழ்ந்த யூதருக்கு இஸ்ரேலின் கடவுள் பெயரால் இறைவாக்கு உரைத்தனர். அப்பொழுது செயல்தியேல் மகன் செருபாபேலும் யோசதாயின் யோசதாக்கின் மகன் இயேசுவாவும் முன்வந்து எருசலேமில் உள்ள கடவுளின் கோவிலை மீண்டும் கட்டி எழுப்பத் தொடங்கினர். கடவுளின் இறைவாக்கினர் அவர்களோடு இருந்த உதவி செய்தனர். அக்காலத்தில் பேராற்றின் அக்கறை பகுதிக்கு ஆளுநராக இருந்த தத்னாயும் செத்தர் போசனாயும் அவர்களை சார்ந்தவர்களும் அவர்களிடம் வந்து இக்கோவிலை கட்டி எழுப்பும் மதில்களை கட்டி முடிக்க உங்களுக்கு உத்தரவு கொடுத்தது யார் என்று வினவினர். மேலும் அவர்கள் இக்கட்டடத்தை கட்டுவோர் யார் யார் என்று வினவினர். கடவுளின் கருணைக்கண் யூத மூப்பர் மேல் இருந்ததால் இச்செய்தி தாரிவை சென்றடையும் வரை அவர்களால் தடுத்து நிறுத்த இயலவில்லை. எனவே அவர்கள் தாரியுவுக்கு இதை பற்றி ஒரு மடல் அனுப்பினார்கள். பேராற்றின் அக்கறை பகுதிக்கு ஆளுநராக இருந்த தக்னாயும் செத் போசனாவையும் அவனை சார்ந்தவர்களும் பேராற்றின் அக்கறை பகுதிக்கு அதிகாரியானவர்களும் மடலின் நகல் ஒன்றை மன்னர் தாரியுவுக்கு அனுப்பினார். அவருக்கு அனுப்பிய கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது பின்வருமாறு: மன்னர் தாரியுவுக்கு எல்லா நலமும் உரித்தாக. மன்னர் அறிய வேண்டியது, யூதா மக்களிலுள்ள மாபெரும் கடவுளின் கோவிலுக்கு சென்றிருந்தோம். பெரும் கற்களால் அது கட்டப்பட்டு வருகிறது. சுவரில் மரங்கள் வைக்கப்பட்டுள்ளன. இவ்வேலை நுணுக்கமாகவும் விரைவாகவும் செய்யப்பட்டு வருகின்றது. எனவே அம் மூப்பர்களை நோக்கி இக்கோவிலை கட்டவும் இச்சுவர்களை கட்டி முடிக்கவும் உத்தரவு கொடுத்தது யார் என்றோம். அவர்கள் தலைவர்கள் யார் யார் என்பதை உமக்கு எழுதி அறிவிக்க அவர்களின் பெயர்களை கேட்டோம். அவர்கள் எங்களுக்கு சொன்ன மறுமொழியாவது, விண்ணுக்கும் மண்ணுக்கும் கடவுளானா கடவுளானவரின் ஊழியர்கள் நாங்கள். பல ஆண்டுகளுக்கு முன் இஸ்ரேலின் பேரரசர் ஒருவர் கட்டிய கோவிலை தான் மீண்டும் கட்டி எழுப்ப இருக்கின்றோம் கட்டி எழுப்புகிறோம். எம் முன்னோர் விண்ணக கடவுளுக்கு சினமூட்டியதால் அவர் பாபிலோனின் மன்னனும் கல்தேயனுமான நேபுகத் நேசரின் கையில் அவர்களையும் இக்கோவிலையும் ஒப்புவித்தார். அவன் இக்கோவிலை அழித்தான். மக்களை பாபிலோனுக்கு நாடு கடத்தினான். ஆனால் பாபிலோன் மன்னர் சைரசு தம் முதலாம் ஆட்சி ஆண்டில் கடவுளின் இக்கோயிலை கட்ட ஆணையிட்டார். மேலும் நேபுகத் நேசர் எருசலேமில் உள்ள கோவிலிலிருந்து பாபிலோன் கோவிலுக்கு கொண்டு வந்த திருக்கோவில் பொன் வெள்ளி பாத்திரங்கள் மன்னர் சைரசு பாபிலோன் கோவிலிருந்து எடுத்தார். ஆளுநராக தாம் நியமித்த சேஸ்பட்சர் என்பவரிடம் ஒப்படைத்தார். மன்னர் அவரிடம், இப்பாத்திரங்களை கொண் எடுத்து கொண்டு போய் எருசலேம் கோவிலில் வை, கடவுளின் கோவில் அது இருந்த இடத்திலேயே கட்டப்படட்டும் என்றார். எனவே சேஸ்பட்சர் திரும்பி வந்து எருசலேமில் கடவுளின் கோவிலுக்கு அடித்தளமிட்டார். அதனால் அன்று முதல் இன்று வரை இது கட்டப்பட்டு வருகின்றது. ஆனால் அது முடிவு பெறவில்லை. ஆகவே மண் இப்பொழுது மன்னர் விரும்பினால் பாபிலோனில் உள்ள தமது கருவூலத்தை தேடி பார்க்கட்டும். எருசலேமில் கடவுளுக்கு கோவில் கட்ட சைரஸ் மன்னர் கட்டளை கொடுத்திருக்கின்றாரா என்பதை அறியட்டும். இதை குறித்த மன்னர் தம் விருப்பத்தை எங்களுக்கு தெரிவிக்க வேண்டுகிறோம். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட எஸ்ராவின் புஸ்தகம் நான்கு மற்றும் ஐந்து வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலங்களும் உண்டாகட்டும். பிரியமானவர்கள், தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். இதை அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை விரும்புங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.